கிறிஸ்து இயேசுவில் அன்பிற்கினிய சகோதரர்களே, சகோதரிகளே, இன்றைக்கு நாம் வாசிக்க கேட்ட இந்த நற்செய்தி பகுதி எதற்கு அடுத்ததாக வருகிறது என்பதை நாம் அதை புரிந்து கொண்டோம் என்று சொன்னால், இந்த வாசகத்தினுடைய அர்த்தம் இன்னும் ஆழமாக நாம் புரிந்து கொள்வதற்கு உதவியாக இருக்கும். இதற்கு முன்பாக வருகின்ற அந்த பகுதி பணக்கார வாலிபன், அவன் வந்து என்ன சொல்கின்றான்? நிலை வாழ்வை பெற வேண்டும் என்று விரும்புகின்றான். எனவே நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கின்றான். ஆண்டவர் கட்டளைகளை கடைபிடி என்று சொன்னார். பிறகு உனக்கு உள்ளதையெல்லாம் விற்று ஏழைகளுக்கு கொடுத்துவிட்டு என்னை வந்து பின் செல் என்றார். அவன் சென்றான். போனவன் போனவன் தான் திரும்பி வரவே இல்லை. காரணம், அவனுக்கு ஏராளமான செல்வம் இருந்தது. எனவே செல்வம், சொத்து, பணம் இது போன்ற காரியங்களில்தான் அவனுக்கு அதிகமான ஈர்ப்பு இருந்தது. அவன் அந்த செல்வத்தோடு சேர்ந்தவனாக, இணைந்தவனாக, பிரிக்க முடியாதவனாக இருந்தான். எனவே அவனால் இயேசுவை பின்பற்ற முடியவில்லை. அவன் யார், எதை தேர்ந்து கொண்டான்? இந்த உலகத்தை தேர்ந்து கொண்டான், செல்வத்தை தேர்ந்து கொண்டான். நேர் எதிராக இப்பொழுது பேதுரு சொல்கின்றார், பாரும், நாங்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு உம்மை பின்பற்றியவர்களாயிற்றே என்று சொல்கின்றார். அந்த பணக்கார வாலிபன் ஆண்டவரை விட்டுவிட்டு பணம், செல்வம், சொத்து இவைகளை பின்பற்றினான். எதையும் அவன் விட்டுவிடவில்லை. அவனுக்கு அதில் தான் பற்று இருந்தது. ஆனால் இந்த திருத்தூதர்கள், சீடர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறார்கள் என்று சொன்னால், எல்லாவற்றையும் விட்டுவிட்டு, இந்த எல்லாவற்றையும் என்பது மிக முக்கியமான ஒன்று. காரணம், ஆண்டவர் இந்த முதல் சீடர்கள் திருத்தூதர்களை அழைத்த பொழுது என்னை பின்பற்றி வாருங்கள், என்னை பின் செல் என்றுதான் அழைத்தார். அவர்கள் என்ன செய்தார்கள்? பெரும்பாலும் மீனவர்கள், ஆயக்காரர்கள் என்ற வகையிலே அவர்கள் மீனவர்கள், மீன்பிடி தொழில் செய்கின்றவர்கள் என்று சொன்னால் அவர்களுடைய படகுகள், வலைகள் மற்றும் அவர்களோடு இருந்த தோழமை நண்பர்கள் எல்லாவற்றையும், இன்னும் குறிப்பாக அவருடைய குடும்பம், மனைவி, பிள்ளைகள் என்று எல்லாவற்றையும் விட்டுவிட்டு வந்தார்கள். எனவே என் பொருட்டு, தந்தையையோ தாயையோ மனைவியோ பிள்ளைகளையோ நிலப்புலன்களையோ விட்டு விட்டு வருகின்றவர்கள் யார்? இந்த திருத்தூதர்கள் தான். எனவே எல்லாவற்றையும் விட்டுவிட்டு யாரை பின்பற்றினார்கள்? உம்மை பின்பற்றியவர்களாயிற்றே. அப்படி என்றால் எங்களுக்கு என்ன கிடைக்கும்? அதுதான் அன்புக்குரியவர்களே, அந்த மனிதன் ஆண்டவரை பின்பற்ற விரும்பாமல் போய்விட்டான். ஆனால் இவர்கள் ஆண்டவரை தேர்ந்து கொண்டு ஆண்டவரை பின்பற்றினார்கள். உண்மையிலேயே அது மிகப்பெரிய ஒரு வீரமான, ஒரு துணிச்சலான, தீர்க்கமான ஒரு முடிவாகத்தான் இருக்க வேண்டும். காரணம், ஆண்டவர் அழைத்தார், உடனடியாக அவருடைய பின் சென்றார்கள், எல்லாவற்றையும் விட்டுவிட்டார்கள். எங்கே போகிறோம் என்று தெரியாமல் கொள்ளாமல் அவர்கள் ஆண்டவரோடு கண்மூடித்தனமாக என்று கூட சொல்லலாம் இருந்தார்கள், வாழ்ந்தார்கள், சென்றார்கள். எனவே இப்பொழுது என்ன கேள்வி என்று சொன்னால், எங்களுக்கு என்ன கிடைக்கும், எங்களுக்கு என்ன நேரும், நாங்கள் எப்படி இருப்போம் என்று அவர்களுக்கு ஒரு ஆதங்கம். அந்த ஆதங்கத்தை தான் அன்புக்குரியவர்களே பேதுரு ஆண்டவர் இயேசுவிடம் வெளிப்படுத்துகின்றார். அன்புக்குரியவர்களே, மனிதர்கள் பாருங்கள், எல்லாவற்றையும் விட்டுவிட்டார்கள், உண்மைதான். ஆனால் ஒன்றை மட்டும் பிடித்து கொண்டே இருக்கிறார்கள். நான் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்ததுனால எனக்கு என்ன கிடைக்கும்? எனவே முற்றும் துறந்தவர்கள் என்று சொல்வதற்கு இங்கே இடமில்லை. எதையோ எதிர்பார்த்துத்தான் ஆண்டவர் இயேசுவை இவர்கள் பின்பற்றி இருக்க வேண்டும். அது என்ன என்று ஒவ்வொருவருக்கும் அது வேறுபடுகிறது. எனவே தான் பேதுரு கேட்கின்றார், எங்களுக்கு என்ன கிடைக்கும் என்று கேட்கின்றார். யூதாசு என்ன கிடைக்கும் என்று அவன் எதிர்பார்த்தான், ஏமாந்து போய்விட்டான். அன்புக்குரியவர்களே, உண்மையாகவே யூதாஸ் இந்த முப்பது வெள்ளிக்காசுக்காக ஆண்டவர் இயேசுவை காட்டி கொடுத்தான் என்று நாம் நினைக்க வேண்டாம். அவன் மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்திற்குள்ளானான். காரணம், யூதாசு இந்த உலக பிரகாரமான காரியங்களிலே அதிகமான ஈடுபாடு கொண்டவனாக இருந்தான். எனவே பெரிய பதவி, பலவிதமான புகழ், எல்லாவற்றுக்கும் மேலாக செல்வ செழிப்பு, அதிகாரம், இதையெல்லாம் அவர்கள் எதிர்பார்த்தார்கள். ஆனால் ஆண்டவர் இயேசு அவருக்கு கிடைத்த எல்லா வாய்ப்புகளையும் அவர் இழந்து விடுகிறார். அவர் மக்கள் மத்தியிலே மிக பிரபல்யமாகின்றார். ஐந்து அப்பம் கொண்டு ஐயாயிரம் பேருக்கு கொடுத்த அந்த வேளையிலே அவரை பிடித்து அரசனாக்க வேண்டும் என்று மக்கள் நினைத்தார்கள். அரசனாகி இருந்தால் யூதாசு அதிலே இன்னும் அதிகமான அதிகாரம் பெற்றிருப்பான் என்றுதான் அவர் எதிர்பார்த்தார். ஆனால் ஆண்டவர் இயேசு அவர்களிடமிருந்து நழுவிச் சென்றார், விலகிச் சென்றார் என்று பார்க்கின்றோம். எனவே இந்த உலகத்தின் போக்கிலே ஆண்டவர் இல்லை என்று இறுதியாக அவன் தெரிந்து கொண்டான். இந்த ஒரு ஏமாற்றத்தை அவனால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. எனவே இந்த ஆள் கூட இருந்தா என்ன, இல்லாட்டினா என்ன என்று சொல்லி அவரை காட்டி கொடுக்கின்றான். அவரை அந்த திருத்தூதர்கள் மத்தியிலே, அந்த போர் வீரர்கள் மத்தியிலே மறுத்து அவரை கொலை களத்திற்கு அவன் காட்டிக் கொடுக்கின்றான். எனவே அந்த ஏமாற்றம் என்பதுதான் யூதாசுக்கு மிகப்பெரிய மறக்க முடியாத, ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. அந்த விரக்தி, மூன்று ஆண்டுகள் இவரை பின்பற்றினோமே, இப்பொழுது நமக்கு என்ன கிடைத்தது? ஒன்றுமில்லை, ஒன்றும் கிடைக்கப் போவதில்லை என்ற ஒரு ஏமாற்றத்தின் அடிப்படையில் தான் காட்டிக் கொடுத்தான். ஜெபதேவின் மக்களை பாருங்கள். அவருடைய தாய் வந்து கேட்கின்றார். என்ன கேட்கின்றார்? என்னுடைய மகன் ஒருவன் வலப்பக்கமாக இருக்க வேண்டும், இடப்பக்கமாக இருக்க வேண்டும் என்று. இவர்கள் என்ன எதிர்பார்த்தார்கள்? இடம் எதிர்பார்த்தார்கள். ஆண்டவர் அரசாட்சியில் வருவார், அப்பொழுது என் பிள்ளைகள் இரண்டு பேரும் இரண்டு இடங்களிலே இருக்க வேண்டும் என்று அவர்கள் மிகப்பெரிய ஒரு இடத்தை எதிர்பார்த்தார்கள். மற்ற திருத்தூதர்களும் அப்படித்தான். அன்புக்குரியவர்களே, எல்லோரும் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு வந்தாலும் எதையாவது ஒன்றை ஆண்டவரிடம் எதிர்பார்த்துத்தான் வந்தார்கள் என்பது தெளிவாக இப்பொழுது தெரிந்துவிட்டது. ஆண்டவர் இயேசு அவர்களுக்கு சொல்கின்ற அறிவுரையை பாருங்கள். இதையெல்லாம் நீங்கள் விட்டுவிட்டு வந்தால் இந்த உலகில் நூறு மடங்கு நீங்கள் பெறுவீர்கள், மறுமையிலும் நீங்கள் நிலை வாழ்வை பெறாமல் போக மாட்டீர்கள் என்று சொல்கின்றார். அன்புக்குரியவர்களே, பல நேரங்களிலே ஒரு கேள்வியை கேட்பார்கள். நீங்கள் ஏன் திருமணம் செய்து கொள்வதில்லை, மனத்துறவை ஏற்கின்றீர்கள் என்று கத்தோலிக்க குருவானவர்களை கேட்கின்றார்கள். அன்புக்குரியவர்களே, இந்த மனத்துறவு என்பது கத்தோலிக்க குருத்துவத்திற்கென்றே ஒரு சிறப்பான ஒரு தனி சிறப்பு மிக்க ஒன்றாக இருக்கிறது. பல காலகட்டங்களிலே இதை எடுத்து விடுவார்கள், மாற்றி விடுவார்கள் என்றெல்லாம் நினைத்தார்கள். இதுவரையும் கிடையாது, இருக்க போவதும் கிடையாது. காரணம், இது தாங்களாக முன்வந்து ஏற்றுக்கொள்கின்ற ஒரு வாழ்வு முறை. யாரையும் யாரும் கட்டாயப்படுத்துவது இல்லை. எனவே விருப்பமுள்ளவர்கள் வாருங்கள், விருப்பமில்லாதவர்கள் அதை பற்றி கவலையப்பட வேண்டாம். கடவுளுக்கு தெரியும் திருச்சபையை எப்படி வழிநடத்த வேண்டும் என்று. எனவே ஒரு சில பேர் சொல்வார்கள், ஐயையோ இந்த சபை ஒன்றுமில்லாமல் போய்விடும், அல்லது இந்த மறை மாவட்டத்திற்கு குருக்களே இல்லாமல் போய்விடுவார்கள். இப்பொழுது ஐரோப்பிய நாடுகளிலே அதைத்தான் நாம் பார்க்கின்றோம். இருப்பினும் நம்பிக்கையோடு இருப்போம். இது ஆண்டவருடைய திருச்சபை என்பது வகையிலே அவருக்கு தெரியும் எந்த நேரத்தில் எப்படி என்ன செய்ய வேண்டும் என்று. அவரை விட நாம் அதிகமான அக்கறையையும் அதிகமான ஆதங்கமும் வேண்டாம் என்ற நிலையிலே இந்த ஒரு சிறப்பு அழைப்பு என்பதை மாற்ற முடியாது. அன்புக்குரியவர்களே, இப்பொழுது என்ன ஒரு கேள்வி? நாம் இதையெல்லாம் விட்டு விட்டு வந்துவிட்டோம், ஆனால் கடவுள் நமக்கு வேறு எதையாவது கொடுப்பாரா என்ற ஒரு எண்ணம் நமக்கு இருக்கும் என்று சொன்னால் இந்த விட்டு விட்டு வருகின்ற அந்த மனத்துறவு என்ற ஒரு நிலை வீணற்றதாக மாறிவிடும். அதில் எந்த ஒரு பொருளும் இல்லாத போய்விடும். எனவே தான் அன்புக்குரியவர்களே, குரு குருமடத்திலே படிக்கின்ற பிள்ளைகளுக்கு அந்த குருத்துவ அழைப்பை பெறுவதற்கு முன்பாக அவர்களுக்கு உண்மையாகவே இந்த வாழ்வு முறை என்பது இருக்கிறதா இந்த வாழ்விலே அவர்கள் வாழ்கின்ற தெளிவு இருக்கிறதா என்றெல்லாம் ஆய்வு செய்த பிறகுதான் அவர்களுக்கு இந்த ஒரு அழைப்பின் சிறப்பை கொடுப்பார்கள். எனவே அன்புக்குரியவர்களே, நாம் அனைத்தையும் விட்டுவிட்டு வந்துவிட்டோம், எனவே எனக்கு ஏதாவது கிடைக்கும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு நிலை இருக்கிறது என்று சொன்னால் அதுவும் வீண், அதனால் எந்த ஒரு பயனும் இல்லை. ஆண்டவர் இயேசு சொல்வதை போன்று இயேசுவின் பெயரால் நம்பி வருவன் வருவோம் என்றால் நூறு மடங்கு பெற்றுக்கொள்வோம். அப்படி என்றால் நிறைவாழ்வை பெற்றுக்கொள்வோம், நிலை வாழ்வை பெற்றுக்கொள்வோம் என்பதுதான் இயேசுவினுடைய வழியாக, அழைப்பினுடைய தன்மையாக இருக்கிறது என்பதை உணர்வோம். நான் கிறிஸ்தவனாக இருக்கின்றேன், எனக்கு என்ன கிடைக்கும் என்று நாம் நினைக்கின்ற பொழுது ஒன்றும் கிடைக்காது. ஆண்டவர் இயேசு உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுப்பார். அந்த ஆசீர்வாதம் நமக்கு என்ன கொண்டு வந்து கொடுக்கும்? ஒரு சில நேரங்களிலே வேதனையையும் பலவிதமான தியாகத்தையும் செய்ய வேண்டிய ஒரு நிலையைத்தான், நிர்பந்தத்தை தான் கொடுக்கும். எனவே எதையும் எதிர்பார்த்து அல்ல, இறைவனை எதிர்பார்க்காத வகையிலே நாம் பின்பற்ற வேண்டிய ஒரு அழைப்பைத்தான் நாம் பெற்றிருக்கின்றோம். அத்தகைய ஒரு விசுவாச ஆழமான நம்பிக்கை நம்மிடம் இருக்க வேண்டுமென இந்த திருப்பலியிலே நமக்காக, நம் நம்பிக்கையின் வாழ்விற்காக, அழைப்பிற்காக ஜெபிப்போம். ஆமென்.